அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை செவ்வாய் ஓரையில் இந்த ஒரு சூட்சமமான தீபத்தை ஏற்றுங்கள். உங்கள் கடன் முழுவதும் படிப்படியாக குறைந்து ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தும். அப்படி என்ன இந்த சூட்சமமான தீபம், எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைய தினம் நம்ம செவ்வாய் ஓரையில் நிறைய பரிகாரத்தையே நம்ம பதிவில் பார்த்துருக்குறோம். இப்போ நான் சொல்லக்கூடியது ஒரு தீபம். இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிகம். நிறைய பேர் இன்றைய காலகட்ட சூழ்நிலையில கடன் வாங்கிட்டு திருப்பி செலுத்த முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் என்ன? பணப்பற்றாக்குறை, இல்லைன்னா பணம் வந்து அவங்க கிட்ட தங்காது, வீண் விரய செலவுகள் ஆகுவது. இதன் மூலமாகவே நம்ம வந்து கடனை திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலையும் வரும், கடன் வாங்குற சூழ்நிலையும் நம்மளுக்கு ஏற்படுகிறது. அதனால முதல்ல இந்த சூழ்நிலைகளை தகர்த்து எறியணும். அதற்கு அப்புறம் வாங்கின கடன்களை திருப்பி கொடுத்துட்டு இனிமே கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு அமையணும். இதற்காகத்தான் நம்ம பரிகாரங்களும் வழிபாடுகளும் மந்திர ஜபங்களும் செய்கிறோம். இன்றைய வழிபாடு வந்து ஒரு தீபத்தை ஏற்றி நாம வழிபாடு செய்ய போறோம். இப்போ முதல்ல செவ்வாய் ஓரை நேரம் என்ன அப்படின்னா, காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று டைமுமே நம்மளுக்கு வந்து செவ்வாய் ஹோரைக்கான நேரம். இப்போ நிறைய பேர் இந்த பரிகார தீபங்கள் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. நம்ம வீட்டில் சாதாரணமாக நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி ஏற்றக்கூடிய தீபத்தை மட்டும்தான் நம்ம ஏற்றணும். கோவில்களில் தான் நம்ம பரிகார தீபங்கள்லாம் அங்கே தான் நம்ம ஏற்றணும். நிறைய பேர் கேட்குறீங்க, எங்களால் கோயிலுக்கு செல்ல முடியாது, நாங்கள் வீட்டில் செஞ்சுக்கலாமா அப்படின்னு. ஆனால் செய்யக்கூடாதுங்க. எந்த ஒரு இதுக்குமே ஒரு வரைமுறை உண்டு. இந்த இடத்துல இவ்வளவு நம்ம வீட்டிலேயே ஒரு அளவுக்கு மேலே சிலைகள் வைத்து வழிபாடு செய்வதற்கே நம்மளுக்கு வந்து அது அது அதுக்குண்டான ஒரு இது கிடையாது. அதனால் கோவில்களில் முடிந்த வரைக்கும் இந்த பரிகார தீபத்தை ஏற்றுங்கள். அதுவும் இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் நீங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. உங்களுக்கு நீங்கள் மதியம் ஒன்று டு இரண்டு கோயில் திறந்திருக்காது அப்படிங்கிறவங்க ஒன்று இரவு ஏற்றிக்கோங்க, இல்லையா காலையில் ஆறு டு ஏழு உங்களுக்கு டைம் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்கள் இருந்தால் போதுமானது இதற்கு.
சரி, இப்ப என்ன தீபத்தை ஏத்தணும்? இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல முருகன் ஆலயத்திற்கு சென்று ஆறு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதற்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய எண்ணெயையும் வீட்டிலேயே நீங்க தயார் செஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம வந்து கடன் தீருவதற்கு உண்டான ஒரு தீபத்தை தான் நம்ம ஏத்த போறோம். இதற்கு சூட்சுமமான எண்ணெயும் இருக்கிறது. என்ன எண்ணெயில ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயில ஏழு ஏலக்காய் எடுத்து அதை வந்து பவுட்ரு பண்ணி போட்டாலும் சரி, இல்லை அதனுடைய விதைகளை போட்டாலும் சரி, எப்படி அந்த ஏழு ஏலக்காயை நுணுக்கி போட்டுக்கோங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டு இது இருந்தாலும் சரி, ஒரு ஒரு கால் ஸ்பூன் இருந்தாலும் போதும், குங்குமப்பூ கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஆறு அகல் விளக்கு எடுத்து வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த அகல் விளக்குல ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு நீங்கள் ஏற்ற வேண்டும். இந்த தாமரை தண்டு திரி நீங்கள் பூஜை ஸ்டோர் ரூமில் கேட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்கும். அதை கொண்டு நீங்கள் இந்த தாமரை திரி கொண்டு நீங்கள் ஏற்றும் போது உங்களுடைய கடன் முழுவதுமே தீர்ந்துவிடும். மேற்கொண்டு நீங்கள் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். வருமானம், செல்வ செழிப்போடு வாழ்க்கையை இது வந்து மாற்றி அமைக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த சூட்சமமான எண்ணெயை நீங்க வீட்லயே தயார் செஞ்சுக்கோங்க. இப்ப ஆறு மணிக்கு நீங்க போறீங்க, அந்த ஆறு டு ஏழு ஒரு மணி நேரத்துல நம்ம போய் தீபம் ஏத்திட்டு வந்துடலாம் அப்படின்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு செல்வதற்கு முன் இந்த எண்ணெயை மட்டும் இந்த ஏழு ஏலக்காய் பவுட்ரு அப்புறம் கொஞ்சமா குங்குமப்பூ கலந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தாமரை திரி தண்டு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. தாமரை தண்டு திரி நீங்க வாங்கி வீட்டில் வச்சுட்டு அதையும் எடுத்துட்டு போய் ஆறு எண்ணிக்கையில் ஆறு ஒன்பது இந்த மாதிரி நீங்க எவ்வளோ வேணாலும் தீபம் ஏற்றலாம். எண்ணிக்கை வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் குறைந்தது ஆறு தீபத்திலிருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா முருகப்பெருமானை தான் நம்ம வழிபாடு செய்ய போறோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தீபம் ஏற்றும் போதும் பழனிமலை முருகனையும் திருச்செந்தூர் முருகனையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு என்னுடைய கடன் முழுவதும் தீர வேண்டும், நாங்க செல்வ செழிப்போடு வாழ்வதற்குண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த தீபத்தை நீங்க ஏத்திக்கோங்க. இதை வந்து நீங்க எத்தனை வாரங்கள் செய்யணும் அப்படின்னா ஆறு வாரம் நீங்க செய்யணும். முருகப்பெருமானுக்கு நம்ம ஆறு வாரம் இப்படி தொடர்ந்து தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரே செக்ல வந்து நம்மளால ரிட்டர்ன் பண்ண முடியாது. ஆனா நீங்க அந்த கடனை வந்து சீக்கிரமாகவே இப்போ ஒரு பத் ஒரு அஞ்சு வருஷம் நான் அந்த கடனை செலுத்துறதுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுங்க அப்படிங்கிறத ஒரே வருஷத்துல உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவார். இந்த மாதிரி சீக்கிரமாகவே உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் முருகப்பெருமான் ஏற்படுத்துவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஜாதகத்துல ஆறாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். அந்த ஆறாம் இடம் தான் கடனுக்குரிய கட்டமாக பார்க்கப்படுகிறது ஜாதகத்துல. அதனால நீங்க முடிந்த வரைக்கும் பழனி முடிந்தால் உங்க வீட்டிற்கு உங்க நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு முருகன் கோவில் வந்து பழனி பக்கமா இருந்ததுன்னா பழனி போயிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. இது இரண்டு தலங்களுமே வந்து நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்களையும் தொழில் ஸ்தாபனங்களுக்கு நம்ம வந்து வணங்கக்கூடிய ஒரு ஆலயமாகவும் இது விளங்கப்படுகிறது. அதனால முடிந்த வரைக்கும் வருடத்தில் ஒரு முறையாவது பழனிக்கும் நீங்க சென்று முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். திருச்செந்தூரும் போய் செஞ்சுட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இதையும் நீங்க செஞ்சு பயன்பெறுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த செவ்வாய்க்கிழமையிலேயே நம்ம செவ்வாய் ஓரையில நம்மளுக்கு செய்ய முடியாது, நாங்க என்ன செய்வது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனா ஒரு சில விஷயங்களை வந்து அந்த நேரத்துல செய்யறது தான் நம்மளுக்கு சிறப்பு. இதை வந்து கடன் தீர்வதற்கு மட்டும்தான் இந்த செவ்வாய் ஓரை. இந்த செவ்வாய் ஓரையில நாங்க சேவிங்ஸ் பண்ணலாமா அப்படின்றலாம் சொல்றீங்க. அந்த சேவிங்ஸ் எல்லாம் நீங்க எப்ப பண்ணணும்னா குளிகை காலத்துல தான் நீங்க பண்ணணும். ஒவ்வொரு நாளுமே குளிகை நேரம் அப்படிங்கறது நீங்க கேலண்டர்ல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்துல நீங்க சேவிங்ஸ் போட்டுட்டு வாங்க. ஒரு உண்டியல்ல ஒரு பத்து ரூபாய் போட்டுட்டு வாங்க டெய்லி அந்த குளிகை நேரத்துல. உங்களுக்கு அந்த வந்து சேவிங்ஸ் வந்து நீங்க பத்து ரூபா போடுறீங்கன்னா அதை ரெண்டு மடங்கா உங்களுக்கு பெருகி காட்டும். ஆனா இந்த செவ்வாய் ஓரை நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடனை தீர்ப்பதற்கும் கடனை அடைப்பதற்கும் உண்டான பரிகாரத்தை செய்வதற்குண்டான நேரம். அதனால இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று இப்ப நான் சொன்னக்கூடிய எண்ணெயை ஊற்றி ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க தீபத்தை ஏத்திட்டு வாங்க. இதை தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை இந்த செவ்வாய் ஓரையில நீங்க செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பா நீங்க எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரிங்க, அது விரைவிலேயே நீங்க அந்த கடனை அடைச்சிடுவீங்க. அப்படி ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் முருகப்பெருமான் ஏற்படுத்துவார். இதுல இன்னமுமே நம்மளுக்கு சீக்கிரமா சர்பேஸ்வரருடைய ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்க போய் இதே எண்ணெயை ஒன்பது தீபமாக நீங்க ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது விரைவிலேயே உங்களுடைய கடன்கள் தீர்வதற்கு சீக்கிரமாகவே ஒரு வழி பிறக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.